வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 14-03-2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. சூரிய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:23, கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று காலை 7:02 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று இரவு 10:23 வரை பரணி, பின்பு கிருத்திகை. யோகம் இன்று இரவு 10:23 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். மேஷராசி நேயர்களே, வீட்டில் தேவையற்ற பேச்சுக்கள் குறைத்துக் கொள்வது நல்லது. மனதளவில் மாற்றங்கள் உருவாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல்களின் மூலம் அனுகூலங்கள் உண்டாகும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி மாற்றங்கள் கிடைக்கும். பரணி முயற்சிகள் கைகூடும். கிருத்திகை சிந்தனைகள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, உத்தியோகத்தில் ஆர்வம் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. எதிலும் லாபகரமான முடிவுகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மாற்றங்கள் உருவாகும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். புத்துணர்ச்சி உண்டாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை ஆர்வமான நாள். ரோஹிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கூடும். மிதுனராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். ஆர்வமான நிலை எதிலும் அமையும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை ஆர்வம் உண்டாகும். புனர்பூசம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். அலைச்சல்களின் மூலம் அனுபவங்கள் அதிகமாகும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். வேகமாக செயல்படுவீர்கள். அலைச்சல்கள் கூடும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உதவிகள் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் அடைவீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் அனுபவங்கள் கிடைக்கும். பூசம் வேகமாக செயல்படுவீர்கள். ஆயில்யம் வளமான நாள். சிம்மராசி நேயர்களே, தேடல் தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரத்தில் இடம் மாற்றம் கூடும். முயற்சிகள் கைகூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் நினைத்தது நிறைவேறும். பூரம் நிம்மதியான நாள். உத்திரம் கௌரவங்கள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். வரும் காலம் தொடர்பான விஷயங்களில் லாபகரமான நிலை ஏற்படும். சுப செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். மாற்றங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் வளமான நாள். சித்திரை செலவுகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தேகநலனில் மாற்றங்கள் உருவாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பக்திகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை மேன்மையான நாள். சுவாதி மகிழ்ச்சிகள் கூடும். விசாகம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். விருச்சிகராசி நேயர்களே, வேலை தொடர்பான முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். திடீர் அலைச்சல்களின் மூலம் மனதளவில் மாற்றங்கள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. நட்பு வட்டாரம் விரிவடையும். வணிகம் தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகள் அதிகளவில் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் நினைத்தது நிறைவேறும். அனுஷம் கௌரவங்கள் கூடும். கேட்டை முன்னேற்றம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் மூலம் அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். ஆடம்பர பொருட்களின் மீதான ஆர்வம் உண்டாகும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். எதிலும் நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் அலைச்சல்கள் கூடும். பூராடம் ஆர்வமான நாள். உத்திராடம் சேமிப்புகள் கூடும்.
மகர ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். சாதகமான சூழ்நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். தேகநலன் சீராகும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். வியாபாரத்தில் நிம்மதியான நிலை உருவாகும். பேச்சு திறமையால் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகளினால் மாற்றங்கள் ஏற்படும். தேர்வுகள் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்ராடம் மகிழ்ச்சிகள் கூடும். திருவோணம் நிம்மதியான நாள். அவிட்டம் மாற்றங்கள் கிடைக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி.
கும்பராசி நேயர்களே, தேடல் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்களினால் அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை உருவாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். நிம்மதியான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் ஆர்வமான நாள். சதயம் தன்னம்பிக்கை கூடும். புரட்டாதி நிம்மதி கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பேச்சு திறமையால் லாபகரமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வளமான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். பொருள் வரவுகள் கூடும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.